ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஞ்சு நிமிஷத்தில் இந்த சட்னி செஞ்சு முடிச்சிடலாம். செய்ய தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, தேங்காய் துருவல். வாங்க எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஐம்பது கிராமுங்கிறது ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் இருக்கும். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டை கண்ணை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க, வதங்கிறதுக்கு தேவையான அளவு. அதுலேயே ஆறு ஏழு பல் பூண்டு போட்டுக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நிறமாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறமா சின்ன மூடி தேங்காவை திருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் துருவல் ஆட் பண்ணிடுங்க. தேங்காய் துருவல் போட்டதோடனே ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. தேங்காவையும் கொத்தமல்லி இலையும் போடும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுருங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன், அதையும் போட்டுருங்க. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நீங்கள் இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போது நல்லா ஆறிடுச்சு. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நான் என்னென்ன பொருள் வந்து போட்டேன் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பார்த்து செய்யுங்க. இந்த மாதிரி சட்னி செஞ்சிங்கன்னா சாப்பாடு செஞ்ச உடனே காலியாயிரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
போட்டுட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. வாங்க ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியும் போதே ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு எல்லாம் போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை போட்டுருங்க. சட்னியை போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி ஆயிரும். நீங்கள் இந்த சட்னியை சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.